ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட தாள்களையும் ஒரு ஆன்மீக பரிகாரத்தையும் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ பார்க்குறதுக்கு முன்னாடி என்ன பார்க்க போகிறோம், ஏது பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுற, வாங்க பார்ப்பீங்க. 2026 ஆண்டுடைய முதல் மாதமான ஜனவரி மாதத்தில் நிறைய கிரக மாற்றங்கள் இப்போ ஜனவரி 24க்குள்ளே நடக்க போகுது. அதனால் பயங்கரமான மாற்றங்கள் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் ஏற்படும். அப்படி ஏற்படக்கூடிய மாற்றங்கள் அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பயன்பெறணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அதில் இன்றைக்கி இந்த வீடியோவில் துலாம் ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். துலாம் ராசியில் பிறந்த நேயர்கள் யாராக இருந்தாலும் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசியை சேர்ந்தவர்களுக்கு கிரக மாற்றங்களால் என்ன நடக்கும் அப்படிங்கிற விஷயங்களை விவரமாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. அதே போல் இந்த மாற்றங்கள் வந்து தையில தான் வந்து நடைபெறுது. அதனாலேயே தையில வந்து ஒரு சிறப்பு பரிகாரமும் நீங்கள் செய்ய வேண்டும். அது என்ன பரிகாரம் அப்படிங்கிறதையும் சொல்ல போகிற அந்த பரிகாரத்தையும் இந்த வீடியோவில் வந்து துலாம் ராசிக்காரங்க தெரிஞ்சுக்குங்க. தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. நம்ம லைஃப்பில் நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களுக்கும் காரணமே நவக்கிரகங்கள் தான். நிறைய பேர் என்ன நினைக்கிறோன்னா விதி தான் எல்லாமே காரணம் அப்படின்ட்டு நினைக்கிறோம். ஆக்சுவலி விதியெல்லாம் கிடையாதுங்க, கிரகங்கள் தான் காரணம். கிரகங்கள் எப்படி அமைஞ்சிருக்கோ அதை பொறுத்து நமக்கு பலன்கள் கிடைக்கும். கிரகங்கள் அதே போல் ஒரே மாதிரியாகவும் இருக்காது, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். அது எப்படி இருக்கோ அதை பொறுத்து நமக்கு அதிர்ஷ்டமும் ஆபத்தும் மாறி மாறி வரும். அதனால தான் நம்ம லைஃப்பில் சந்தோஷம், சோகம் இந்த மாதிரி நிறைய வந்து நாம் பார்க்குறோம். ஸோ அந்த வகையில் கிரகங்களால் இப்போ நடக்கக்கூடிய விஷயங்களை தெளிவாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுற துலாம் ராசிக்காரங்க தெளிவாக உங்களுக்கான பலனை தெரிஞ்சு பலன் பெறுங்க. ஃபஸ்ட்டு இப்போ கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது இப்போ எப்படி அமைஞ்சிருக்குதுன்னா, உங்கள் ராசிநாதன் சுக்கிரன் புதனோடு இணைந்து புத சுக்கிர யோகத்தை வழங்குகிறார். மெயினாக குருவின் பார்வை உங்கள் ராசியில பதிகிறது. உங்கள் ராசிநாதன் சுக்கிரனுக்கு குரு பகவான் பகை கிரகமாக இருக்கிறார். அவர் வகரம் பெற்றிருப்பது ஒரு வகையில் உங்களுக்கு யோகம்தான். எனவே உங்கள் ராசி புனிதமடைகிறது. சென்ற நாட்களில் விட தாமதப்பட்ட காரியங்கள் இனி இப்பொழுது தடையின்றி நடைபெறும். கரைந்த சேமிப்புகளை ஈடுகட்டுற அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கை தரமானது உயரும். நீங்கள் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த முன்னேற்றம் இப்பொழுது உங்ககிட்ட வந்து சேரும். ஆரோக்கிய தொல்லை அகன்று உற்சாகத்தோடு பணிபுரிவீங்க. இந்த மாதிரி நிறைய உங்களுக்கு மாற்றங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த டைம் உண்டாகும் என்பது குறிப்பிடப்படுது. இதில் ஃபஸ்ட்டு குருவுடைய வகரம் தான் உங்களுக்கு பெரிய மாற்றத்தையே கொடுக்க போகுது. அது என்ன மாற்றம் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன், தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. மிதுன ராசியில சஞ்சரிக்கக்கூடிய குரு இந்த டைம் வகர இயக்கத்துல இருக்கிறார். அவருடைய பார்வை உங்க ராசியில 3, 5 ஆகிய இடங்கள்ல பதிகிறது. குரு உங்க ராசியின் சகோதர ஸ்தானத்திற்கு அதிபதி. மேலும் எதிர்ப்பு, வியாதி, கடன் ஆகியவற்றை குறிக்கக்கூடிய இடங்களுக்கு அதிபதி. எனவே இந்த காலகட்டத்தில் எதிர்ப்புகள் எல்லாமே வந்து விலகும். எதிர்காலத்தை பற்றிய பயமானது அகலோ. ஜீவனத்திற்கு கவலை இல்லாத சூழ்நிலை உருவாகும். ஆரோக்கிய தொல்லைகளால் அவதிப்பட்டு வந்தவர்கள் குணமடைவீங்க. குருவின் பார்வை பலத்தால் உடன் பிறப்புகளுடைய திருமணம் அல்லது அவர்களுடைய வாரிசு திருமணத்தை முன்னின்று நடத்தி வைப்பீங்க. மெயினாக பூர்வீக சொத்துக்களில் இருந்த பிரச்சனைகள் படிப்படியாக அகலும். இதுவரை பாக பிரிவினைக்கு ஒத்து வராத உடன்பிறப்புகள் இப்பொழுது மனமாறி ஒத்துழைப்பு தருவாங்க. பிள்ளைகளுடைய எதிர்கால நலன் கருதி எடுக்கக்கூடிய முயற்சி பலன் தரும். உத்தியோகத்தில் உங்களுக்கு எதிராக செயல்பட்டவர்கள் இப்பொழுது மாற்றப்படுவாங்க. இடம் வாங்க வேண்டும், வீடு கட்ட வேண்டும், அதற்கு பண உதவி கிடைக்குமா என்று காத்திருந்த உங்களுக்கு இப்பொழுது நல்ல தோள்கள் கிடைக்கும். தொழில் நடத்துபவர்கள் பழைய பங்குதாரர்களை விலக்கிவிட்டு புதிய பங்குதாரர்களை சேர்த்து கொள்வீங்க. வகரமாக கூடிய குருவால இந்த மாதிரியான பல மாற்றங்கள் உங்க வாழ்க்கையில ஏற்படும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்குங்க. அதுக்கப்புறமா கும்பத்துல புதன் வரப்போறாரு. உங்க ராசிக்கு 9, 12 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் புதன். அவர் பஞ்சமஸ்தானத்துல சஞ்சரிப்பது யோகம்தான். 5ம் 9ம் மிஞ்சும் பலன் தரும் என்பார்கள். எனவே மிதமிஞ்சிய பொருளாதாரம் உங்க ராசிக்கு ஏற்படும். துணிந்து சில முடிவுகளை எடுத்து மற்றவர்களை ஆச்சரியத்துல ஆழ்த்துவீர்கள். எந்த ஒரு வேலையையும் எளிதில் முடித்து வெற்றியும் காண்பீர்கள். அலுவலக பணிகளில் உங்க திறமைகள் பார்த்து மேல் அதிகாரிகள் வியப்பாங்க. பதவி உயர்வு தானாக தேடி வரும். மாமன் மைத்துனர் வழியில ஒத்துழைப்பு கிடைக்கும். கரைந்த சேமிப்புகளை ஈடு கட்டுவீங்க. இந்த மாதிரி புதனால நிறைஞ்ச லாபம் உங்க ராசிக்கு இந்த டைம் கிடைக்க போகுது. அதுக்கப்புறமா கடைசியா கும்பத்துல சுக்கிரனும் வரப்போறாரு. உங்க ராசிநாதன் மற்றும் அஷ்டமதிபதியான சுக்கிரன் பஞ்சமஸ்தானத்துல சஞ்சரிக்கிற மாதிரி சூழ்நிலை ஏற்படும். அதனால பிள்ளைகளால் விரயமானது ஏற்படும். எனவே அவர்களை உங்க மேற்பார்வையில வைத்து கொள்வது நல்லது. அவர்களுடைய கல்வி சம்பந்தமாகவோ கல்யாண சம்பந்தமாகவோ எடுக்கக்கூடிய முயற்சி தடைப்பட்டே வந்திருக்கலாம். அது இப்போது உங்களுக்கு கைகூடும். இடமாறுதல் இனிமை தரும். ஸோ இதனால கொஞ்சம் நீங்க கவனமாக செயல்படணும். ஆக மொத்தம் கிரகங்களால உங்க ராசியை சேர்ந்தவர்களுக்கு பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு மதிப்பு மரியாதை உயரும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு வரக்கூடிய மாற்றம் நல்ல மாற்றமாக அமையும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு பதவி உயர்வு உண்டு.
கலைஞர்களுக்கு பிற்பகுதியில் ஒப்பந்தங்கள் வந்து கொண்டே இருக்கும். மாணவ மாணவிகளுக்கு ஆசிரியர் மற்றும் பெற்றோருடைய ஆதரவு உண்டு. பெண்களுக்கு குடும்பத்தில் பாசமும் நேசமும் அதிகரிக்கும். உங்கள் பெயரிலே தொழில் தொடங்கக்கூடிய முயற்சி கைகூடும். இந்த மாதிரி தான் உங்களுக்கான பலன்கள் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த பலன்களுக்கேற்ப நீங்கள் நடந்து பலன் பெறுங்க. இப்போ நெக்ஸ்ட்டு உங்களுக்கான பரிகாரத்தை வந்து சொல்ல போகிறேன். ஆக்சுவலி இந்த பரிகாரம் வந்து ஏன் செய்யணும்னா, இது தை மாதங்கிறதுனால செய்யணும். தை மாதத்தில் இந்த பரிகாரங்கள் செய்தால் அதிகப்படியான பலன்கள் நிச்சயம் நீங்கள் பெறலாம். அதனால் அது என்ன பரிகாரம் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். அந்த பரிகாரத்தை பற்றி இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. சூரிய பகவான் தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பிரவேசிக்கக்கூடிய முதல் தினம்தான் தமிழர்கள் திருநாளான தை மாதத்தின் முதல் நாளாக கருதப்படுது. இந்த தை மாதம் சுபகாரியங்கள் அனைத்துமே செய்வதற்கு ஏற்ற ஒரு மாதமாக திகழ்கிறது. ஆன்மீக ரீதியான சில செயல்களை செய்வதற்கு மிக சிறந்த மாதமாக தை மாதம் திகழ்கிறது. அந்த வகையில் சுப தினங்களான பொங்கல் மற்றும் அதனை தொடர்ந்து தினங்கள் நிறையவே வந்து வரும். இது மட்டும் இல்லாமல் நிறைய சிறப்பான பரிகாரங்கள் செய்யறதுக்கு உகந்த நாட்களும் வரும். அதனாலேயே இந்த மாதம் நன்மைகள் நிறைந்த ஒரு பொன் மாதம் என்று கூட அழைக்கப்படுகிறது. தமிழ்நாட்டுடைய பண்டிகையான போகி, பொங்கல், மாட்டுப் பொங்கல், காணு பொங்கல் இந்த மாதிரி சிறப்பு தினங்கள் வரும். தைப்பூசம், தை அமாவாசை, தை பௌர்ணமி, தை வெள்ளி இந்த மாதிரி வரும். இந்த மாதிரி தையில நிறைய சுப நாட்கள் வர்றதுனால தை மாதத்துல சுப காரியங்களுக்கான முயற்சிகளை மேற்கொள்ளணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா தாராளமா மேற்கொள்ளலாம். நீங்க மேற்கொள்ளக்கூடிய முயற்சி எதுவாக இருந்தாலும் அந்த முயற்சி உங்களுக்கு உடனடியாக பலிக்கும். அதனால தாராளமா முயற்சிகளை வந்து மேற்கொள்ளலாம். இப்பேற்பட்ட இந்த தை மாதத்துல நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் வந்து என்னன்னா, சூரியன் தன்னுடைய திசையை மாற்றி பயணம் செய்யறதுனால நிறைய பாசிட்டிவ் எனர்ஜியை கொண்டு வருவார். அந்த பாசிட்டிவ் எனர்ஜி நமக்குள்ள போகணும் அப்படிங்கிறதுனால இந்த தையில பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சூரிய நமஸ்காரம் காலையில செய்து சூரிய பகவான் கிட்ட ஒரு 5 நிமிடமாவது தியானம் மாதிரி பண்ணணும். அப்படி பண்ணக்கூடிய பட்சத்தில் அது நம்ம உடல்ல இறங்கி நமக்கு நல்ல ஒரு எனர்ஜி வந்து கொடுக்கும். அதனால அந்த மாதிரியான விஷயத்தை வந்து துலாம் ராசிக்காரங்க இந்த தையில வந்து செய்யணும். அதுக்கப்புறமா ரெண்டாவது செய்ய வேண்டிய விஷயம் என்னன்னா, தையில பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் தானம் வந்து செய்யணும். அதுவும் வாயில்லா ஜீவன்களாக இருக்கக்கூடிய பசுமாடுகளுக்கு தானம் செய்யணும். நிறைய அகத்திக்கீரை, பழம், அப்புறம் அரிசி, வெல்லம் கலந்தது, அதுக்கப்புறம் கோதுமை மாவு, தவிடு, இந்த மாதிரி பசு என்னெல்லாம் சாப்பிடுமோ அது உங்களால் எவ்வளோ முடியுமோ வாங்கி தானம் பண்ணுங்க. இந்த ரெண்டு விஷயத்தை இந்த தையில செய்யறதுனால இந்த தையே உங்களுக்கு மகிழ்ச்சி தர விதத்தில் அமையும். அதனால் இந்த பரிகாரங்களை செய்ய மறக்காதீங்க.
அதே போல் தை பிறந்தா வழி பிறக்கும் என்ற பழமொழிக்கேற்ப தை பிறந்துருச்சு வழி பிறக்கும்னு சொல்லிட்டு சும்மா இல்லாமல் நான் சொன்ன மாதிரி சுபகாரியங்களை மேற்கொள்ளுங்க. தடைகள் வந்தாலும் உங்களுக்கான பலன்கள் நான் சொல்லியிருப்பல, அதற்கேற்ப எல்லாமே சரியாகும். அதனால் நீங்கள் என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதை செய்து வெற்றியை பெற்றிருங்க. ஸோ இந்த முக்கியமான தாள்களை நீங்கள் பார்த்து தெரிஞ்சு பயன்பெற்றது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயன்பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் உங்களை போல் துலாம் ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.